திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பர்களே, நம்முடைய ஞானாசிரிய பெருந்தகை உமாபதி சிவம் இறைவன் நமக்கு தருகிற கொடை அப்படிங்கிற வகையில உடம்பு என்கிற ஒரு அரண்மனையை நமக்கு கொடுத்திருக்கிறார். 5 கூறாக இருக்கக்கூடிய மாமனை, இந்த வீட்டுக்கு அவர் பேர் சொன்னது மாமனை அப்படின்னு சொன்னார். அந்த மாமனையை 5 கட்டுகளாக்கி என்று சொல்லி மூலாதாரம், உந்தி, இதயம், கழுத்து, நெற்றி, இந்த 5 இடங்களும் உயிர் தங்கி நின்று செல்லுகிற இடம் அப்படிங்கிறது தான் இந்த பகுதியில் கொடுத்திருக்கிறார். அதில் என்னென்ன கருவிகள் கூடுகின்றன என்பதை தத்துவங்களும் தாத்வீகங்களுமாக சொல்லப்பெறுவது. இதை நமக்கு எண்ணிக்கையில சொல்லும்போது மூலாதாரத்துல 1, உந்திக்கு வரும்போது ஒன்றோடு ஒன்று கூடி 2, நெஞ்சுக்கு வரும்போது 3, கண்டத்துக்கு வரும்போது 25, புருவ மத்திக்கு வரும்போது 35. எனவே நமக்கு எத்தனை கருவிகள் செயல்படுகின்றன அப்படின்னு கேட்டா இருப்பது 96 கருவி. ஆனா புருவ மத்தியில இருக்கும் பொழுது நமக்கு செயல்படுகிற கருவிகள் 35 என்பதை இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது. சரி, இப்படியெல்லாம் அந்த கருவியை கொடுத்து அதை செயல்பட வச்சு ஒரு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, இந்த மாடி மேலே ஏறி இறங்கும் பொழுது பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு போனீங்கன்னா அந்த லிஃப்டை இயக்கறதுக்குன்னு ஒரு ஆள் வச்சிருப்பான். நீங்கள் போய் நின்னா போதும், நீங்கள் பட்டன்லாம் அமுத்த வேண்டியதில்லை. சார் எத்தனை மாடிக்கு போகிறீங்க? 2 பட்டன் அவன் அமுத்துவான். ஏன் நீங்கள் எதையாவது அமுத்தி வச்சு சீக்கிரம் ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கு ஒரு ஆளை போட்டிருப்பாங்க. அது மாதிரி இப்போ சாமி யார் நமக்கு லிஃப்ட் மேனாக நிற்கிறார். ஏறும்போதும் சரி இறங்கும் போதும் சரி அவரே பட்டனை அமுத்தி விட்டு நான் கூட்டிகிட்டு போகிறேன் வாப்பா, கூட்டிகிட்டு வரேன் வாப்பா அப்படின்னு ஒரு வேலைக்காரனை போல வேலை செய்கிறான் இறைவன் என்பதைத்தான் எற்பு பணியாய் அப்படின்னு சொன்ன பண்டாரி என்ற சொல்லுக்கு என்ன விளக்கம் கேட்டா, மூலாதாரத்திலிருந்து கையை பிடிச்சி கூட்டிட்டு கொண்டு வந்து புருவ மத்தியில் விடுவது. அதுக்கப்புறம் புருவ மத்தியிலிருந்து பிடிச்சி கொண்டாந்து கீழே எங்க மூலாதாரத்துல விடணும். இது எது போல, பள்ளிக்கூடம் போகும்போது குழந்தை வீட்டிலலாம் தயார் குளிந்திருச்சு குளிச்சு குளிப்பாட்டி எல்லாம் பண்ணி எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டுவிட்டு புத்தக பையெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு வாட்டர் கேனை கையில் வச்சுட்டு பஸ்ஸு வந்த உடனே கையை பிடிச்சி பத்திரமா கூட்டிகிட்டு போய் ஏற்றி விட்டு, அதுக்கப்புறம் பஸ்ஸு பள்ளிக்கூடம் போய் முடிச்சு எல்லாம் முடிச்சு அதே பஸ்ஸு மீண்டும் அந்த இடத்துக்கு வந்து நின்னோடனே கையை பிடிச்சி பத்திரமா கீழே இறக்கி புத்தக பூட்டையும் வாட்டர் கேனையும் கையில வாங்கிட்டு அம்மா பாதுகாப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு தாயை போல அந்த பெருமான் என்ன பண்றான், கையை பிடிச்சி கூட்டிட்டு கொண்டாந்து வண்டி ஏற்றி விட்டு கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு கூட, இதுல வேற ஸ்நாக்ஸு, டீ, பிஸ்கட்டு எல்லாம் கொடுத்து இல்லைங்களா? இப்படி ஒரு கருணையை நம்முடைய சிவம் நமக்கு நாளும் செய்கிறது. என்னைக்காவது ஒரு நாள் அல்ல, இல்லை என்றோ ஒரு நாள் செய்தார் இல்லை, நாளும் நாளும் நாளும். அதனால நம்ம ஒன்றை இந்த பகுதியை படிக்கும்போது நம்ம மனதுல வேற விடயங்கள் உங்க நெஞ்சுக்குள்ள எவ்வளவோ நிக்குதுன்னு தெரியல. ஆனா ஒரே ஒரு சொல் மனதில் வச்சுங்க, அற்றை நாள் கொடுப்ப. இற்றைய நாள் எழுந்தது அவன் கருணையினால். எழுந்த பிறகு நம்ம இப்ப செயல்பட்டு கொண்டிருக்கிறோமே, இது அவன் கருணையினால். இதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உணரணும். இந்த உதவியை நினைச்சிங்கனாவே அவன் மேல அன்பு வந்துருங்க. எப்பவுமே அன்பு எதன் அடிப்படையில் வருது? ஒருத்தர் நமக்கு செய்கிற உதவியை திரும்ப திரும்ப நினைக்கும் போது அன்பு பிறக்கிறது. இதுதான் அடிப்படை. அது உலகியலுக்கும் அதுதான், அருளியலுக்கும் அதுதான். எனவே இறைவன் இத்தனையை செய்கிறானே இத்தனையை செய்கிறானேன்னு நீங்க நினைக்க நினைக்க அன்பு ஊற்றெடுக்கும். அவன் என்னத்தை செஞ்சிட்டான் நமக்கு, எல்லாத்துக்கும் செஞ்சது தான் நமக்கும் செஞ்சிருக்கிறான், என்னமோ எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக செஞ்சிட்டாரா என்ன அப்படின்னு நினைக்கிறவனுக்கு ஒருபோதும் அந்த அன்பினுடைய திறம் வாய்க்காது. இதுதான் அடிப்படை. சில நேரங்களில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தையே நம்மளை பார்த்து நீ எனக்கு என்ன பண்ணுனன்னு கேட்கும். என்ன பண்ணுனன்னு நீ கேட்குறியாடா? நீ சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நான் உனக்கு ஒன்றுமே பண்ணலை, போதுமாடா போ. நம்ம என்ன உடனே வந்து டேய் நீ பிறந்த நாள் எப்படி இருந்த தெரியுமா, அப்படி இருந்த தெரியுமா, அப்படி இருந்த தெரியுமா, அப்படி இருந்தா அப்படி இருந்தா சொல்லி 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 கொண்டாந்து இப்போ ஒரு 30 வயசுன்னு வச்சுங்களேன், 30 ஆண்டு கால வரலாற்றை உட்கார சேர போட்டு உட்காருன்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பான். ஏ போடா நீ என்னமோ வந்து நீ நீ வா அவ்வளோதான், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உனக்கு என்னைக்கு போடு போ அப்படின்னு விட்டுருவான். என்னைக்கு உனக்கு தெரிய போகுது? இப்போ தெரியாது. அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை தூக்கம் வராமல் இருக்கும்போது இவன் எடுத்து வச்சுக்கிட்டு தங்கம் தூங்கு தங்கம் ஏன்டா அவசரம் வாங்குற, நானா தூங்கின காலைல ஆஃபீஸுக்கு போடுவோடா அப்படின்னு இவன் அழ ஆரம்பிச்சு இவன் அழுகிறத பார்த்து அது அழுகி நிறுத்தி அப்புறமேல் பார்த்து இப்படித்தானே நம்ம அம்மாவை நாம கஷ்டப்படுத்திருப்போம். அப்பவாது அறிவு வந்துச்சுன்னா பரவாயில்ல, வராதே அப்படியே நினைப்பானா என்ன? இந்த குழந்தை நம்மளை தூங்க விடாம பண்ண மாதிரி தானே நாம நம்ம அப்பா அம்மாவை தூங்க விடாம பண்ணிருப்போம்னு நினைக்கணுமா இல்லையா? நினைச்சா தானே அன்பு வரும், நினைக்க மாட்டோம்ல.
நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு தான் நினைப்பு தோணுமே ஒழிய, அட இப்படித்தாயே எங்க அம்மாவும் கஷ்டப்பட்டாங்கன்னு நினைப்பு வராதே. வந்ததுன்னா என்ன பண்ணுவோம்? இந்த அம்மா அப்பா போட்டாவை கண்ணில் படுற மாதிரியாவது மாட்டியாவது வச்சிருப்போம் இல்லையா? யாராவது மாட்டி வைக்கிறோமா என்ன? அதெல்லாம் சும்மா அப்படி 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 எங்கேயோ ஒரு பக்கம் இருக்க வேண்டியதுதான். இவ்வளவுதான் நம்ம பார்க்கிறோம். இது போல இறைவன் செய்கிற உபகாரத்தை சிவஞானிகள் அணு அணுவாக நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி நினைந்து கொண்டே இருக்கிறார்கள். அதான் அப்பர் சாமி சொன்னார், தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. சாமி, நீ செஞ்ச உபகாரத்தை எள் அளவு நான் மறப்பேன்னு நினைக்கிறேன், மறக்க மாட்டேன். அப்படி மறந்து விட்டால் எனக்கு உய்வு என்பது ஒருபோதும் இல்லைன்ட்டார். தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ இல்லை, நான் மறக்க மாட்டேன். எனவே எனக்கு நிச்சயமாக உய்வு உண்டு என்பது அந்த சொல் நமக்கு உணர்த்துகிறது. அந்த வகையில் இறைவன் நமக்கு பண்டாரியாக நிற்கக்கூடிய நிலையை இந்த பகுதியில கொடுத்துட்டார். சரி, இனி இப்ப நாம உடம்போடு கூடணும். இதை பகுதிக்கு பாருங்க, உங்க உரை நூல்ல 25வது பக்கம் தொடங்கி 29வது பக்கம் வரைக்கும் விளக்க உரை கொடுத்திருக்கிறார். நான் சொன்னதுல உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் தடுமாற்றம் கீது இருந்துச்சுன்னா அந்த உரைப்பகுதி அப்படியே கொஞ்சம் படிச்சு பார்த்துட்டே வாங்க, ஒருவாறு உங்களுக்கு புரியும் என்னென்ன வகையான நிலை அப்படிங்கிறத விரிவாக நம்முடைய பேராசிரியர் சென்னியப்பனார் ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அன்பர்கள் அவசியம் படித்து பார்த்து கொள்ளவும். எப்ப வீட்டில் சென்று கொஞ்சம் படிச்சு பாருங்க, புரியுதோ புரியலையோ ஒரு செய்தி இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. அதுக்கான செய்தியை கொடுத்திருக்கிறார். இனி அடுத்தது 29வது பக்கம் அந்த செய்தியை சொல்லும் பொழுது நமக்கு என்ன கொடுக்கிறாருன்னு பாருங்க. இப்ப உடம்போடு கூட்டியாச்சு. உடம்புல மூலாதாரத்திலிருந்து புருவ மத்திக்கு கூட்டிட்டு போவது, இறக்கி விடுது, ஏற்றி விடுது. இதைத்தான் சும்மா பக்தியில் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? ஏற்றி விடப்பா ஐயப்பா, இறக்கி விடப்பா ஐயப்பா. நாங்க ஏன் ஏற்றி விட சொன்னாங்க, இறக்கி விடன்னு தெரியாது. அவங்க என்ன நினைச்சாங்க, மலையை ஏற்றி விடு ஐயப்பா, மலையிலிருந்து இறக்கி விடு ஐயப்பான்னு அவங்க சொன்னாங்க. நமக்கு ஏற்றி விடுதல்னா மூலாதாரத்தை வந்து அப்படியே கொண்டு வந்து புருவ மடியில கொண்டாந்து விடுவது. இறக்கி விடுதுன்னு என்ன அர்த்தம்? புருவ மத்தியிலிருந்து இறக்கி கூட மூலாதாரத்தை. ஏன் இந்த ரெண்டையும் அவன் தான் ஏன் செய்யறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், வேற ஒன்றும் இல்லை. எனவே அவ்வாறு அந்த செய்யறான். சரி, இப்படி செய்யும் போது உயிருக்கு என்ன நிலை இருக்கு?
இப்ப அத்தாணி மண்டபத்துல வந்து உட்கார்ந்தாச்சு, நாம தான் ஆட்சி புரிகிறோம். ஆட்சி என்று வந்துட்டா எப்படி இருக்கலாம்? நல்லாட்சியும் செய்யலாம், கொடுங்கோல் ஆட்சியும் செய்யலாம். ஆட்சி புரியுன்னு ஆகிப்போச்சு, அது என்னதுக்கு விருப்பம் போல ஆட்சி புரியலாம். அப்ப நன்மைக்குரிய ஆட்சி செய்கிற போது அது நல்லாட்சி ஆகிறது. அதுவே அது தீமையை செய்தால் தீய ஆட்சியாக மாறுகிறது. அது மாதிரி புருவ மத்தியில வந்து உட்கார்ந்த உயிர் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய செய்யும். அப்படி செய்வதெல்லாம் சிவபெருமான் என்ன பண்ணாரு? அவர் அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏன்? நம்மளை இந்த பிறப்புக்கு உட்படும் போதே ஒரு சிசிடி கேமராவை பொருத்தி அமைச்சிட்டார். நீங்க என்ன பண்றீங்க, நிற்கிறீங்க, நடக்கிறீங்க, போறீங்க, வரீங்க, தூங்குறீங்க, எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கும். அவர் என்ன பண்ணுவார்? வெளியே யாருக்கும் கொடுக்க மாட்டார், பத்திரமா அவரே வச்சுக்குவார். ஆனா கணக்கு மட்டும் விடாம எழுதிடுவார். எழுதி கொண்டாந்து அதை வந்து ரெக்கார்ட்ல பதிவு பண்ணி வச்சுக்குவார். அதைத்தான் அடுத்த பகுதி சொல்றார் பாருங்க, 29வது பக்கம். வேட்கை மிகும் உண்டி பொருட்டால் ஒரு கால் அவியாது மண்டி எரியும் பெரும் தீ மாற்றுதற்கு திண்திரள் சேர் வல்லார்கள் வல்ல வகையால் தொழில் புரிதல் எல்லாம் உடனே ஒருங்கிசைந்து சொல் காலை முட்டாமல் செய்வினைக்கும் முற்செய் வினைக்கும் செலவு பட்டோடை பட்டு ஓலை தீட்டும் படி போற்றி. என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, இந்த உலகமே ஒன்றின் காரணமாக இயங்குகிறது. அந்த ஒன்று எது? பசி. இப்ப இறைவன் பசி என்கிற ஒன்றை கொடுக்காம இருந்தா என்னங்க ஆகும்? பசியே இல்லை. அது ஒன்றை வந்து அந்த ஒரு நிலையை உயிர்களுக்கு வேண்டாம் என்று எடுத்துட்டானா என்ன ஆகும்? யாரும் வேலைக்கு போக வேண்டியதில்லை. ஏன்? பசிக்கும் நாளைக்கு சம்பாரிச்சு வச்சா தானே சாப்பிட முடியும் தானே உளுந்து உளுந்து சம்பாதிக்கிறோம். பசியே இல்லை, அதுக்கு என்னத்துக்கு வேலைக்கு போவானே, எதுக்கு வேலைக்கு போவானே? இந்த உலக இயக்கத்துல ஒரு விலங்கு இருக்குன்னு வச்சுங்களேன், அதுக்கு பசியே இல்லைன்னா சிங்கம் எதுக்கு மானை சாப்பிட போகுது, மான் எதுக்கு புல்லை சாப்பிட போகுது, எல்லாம் அது அது பாட்டுக்கு நிற்க போகுது. நின்றுச்சுன்னா என்ன ஆகுறது? உலக இயக்கம் அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்றுடும். ஒருத்தனும் வேலைக்கு போக மாட்டான், எந்த தொழில் நிறுவனமும் இயங்காது. அப்புறம் உலகம் என்னையா பண்ணுது? சாப்பிட்டு தூங்குறதுக்கெல்லாம் வேலை இல்லை, தூங்கிக்கிட்டே இருக்கலாம், ஓடிக்கிட்டே இருக்கலாம், எதையாவது பண்ணலாம், சாப்பாட்டு வேலையே கிடையாது. அப்ப எல்லா உயிருக்கும் பசி என்ற ஒன்று இருக்கு பாருங்க, அந்த ஒண்ணுக்குத்தாங்க இத்தனை பாடு. நாம உழைக்கிறோமே எதுக்காக? ஒரு 3 வேளை உணவு வேண்டும், அடிப்படையான உணவு. அது எப்படி இருக்கணும்? ஆயுர்காலம் வரைக்கும் தேவைப்படுது. அதுக்காக சேமிப்பு, டெபாசிட்டு, அதை இதையும் போட்டு வச்சு இவன் நம்மளை பார்த்துக்குவான், அவன் நம்மளை பார்த்துக்குவான் அப்படிங்கிற நம்பிக்கையில பையன் பேரன் பேத்தி எல்லாம் அவங்கள நாம பாதுகாக்கணும். ஏன்னா நாம தளர்ந்து போகும்போது காப்பாற்றுவான் அப்படிங்கிற நம்பிக்கையில். இப்ப பசி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பேரன் பேத்திக்கெல்லாம் எழுதி வைக்க போறீங்க, போடா உனக்கு எதுக்கு நான் கொடுக்கணும்னு கொடுக்க மாட்டோம். அவன் என்ன பண்ணுவான், நீ கொடுத்தானே எனக்கு எப்படி என்ன கிடக்குது, எனக்கும் பசி இல்லைன்னு கம்முனுக்கு போறோம். இப்ப இந்த உலக இயக்கத்துல இயக்கத்துக்கு இன்றியமையாத ஒன்று பசி என்கிற பெரும் தீ. இங்க ஒரு அடுப்பை வச்சிருக்கிறாருங்க, கப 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 கபகன்னு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. சில பேர்த்துக்கு போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி போடலைன்னா இன்ஜின் ஸ்டக் ஆகி நின்றுக்கும். என்னையாச்சு, மணி ஆகி போச்சு, ஐயோ 11:30க்கே டீயை சாப்பிடுவனே, 12:15க்குள்ள டீயை கொடுத்துருக்குறாங்க, விஷுன்னு ஆயிருக்கும் நேரம். அப்புறம் மெல்ல சரி போ, என்ன பண்ண, இன்னைக்கு ஒரு நாளைக்கு போனால் போது போ அப்படின்னு சரி முடிவு பண்ணிப்பான். நாம் அடுத்து வரும்போது ஃப்ளாஸ்கில் நாமளே டீயை கொண்டாந்து வச்சிடலாம், மணி ஆச்சுன்னா ஊற்றி குடிச்சா கிடக்குது விடுங்க, இவங்க டீ கொடுப்பான்னு நாம ஏன் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு இயக்கத்துல பசி என்பதுதான் பெரும் தீ அப்படின்னார். அதை அணைப்பதற்கு முடியுமா? ஒருபோது அணைக்க முடியாது. அவ்வை பிராட்டியார் ஒரு அழகான ஒரு பாட்டு சொன்னாங்க. இந்த வயிறு எப்படிப்பட்டது தெரியுங்களா? நாளைக்கு சாப்பாடு கிடையாது உனக்கு, ஞாபகம் வச்சுக்க, இப்பவே சேர்த்தி சாப்பிட்டுக்க அப்படின்னு சொன்னாலும் ஏத்துக்காது. நாளைக்கு வேண்டியதை இப்ப எடுத்துக்கனாலும் ஏத்துக்காது. சரிங்களா? அன்னன்னைக்கு அவ்வப்போது என்ன தெரியுமோ அதைத்தான் அது ஏத்துக்கும். சரி, இன்னைக்கே நல்ல ஒரு கட்டு கட்டி நாளைக்கு சாப்பிடாம விட்டுடலாமா? இருக்க முடியாது. சரி, நாளைக்கு வேண்டிய உணவு இன்னைக்கு சாப்பிட முடியுமா? இருக்க முடியாது. அவ்வப்போது. அதனால அவ்வை வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது, உன்னோட போராட முடியலப்பா அப்படின்னு அவ்வை பிராட்டியார் வேடிக்கையாக ஒரு பாட்டு சொல்லியிருப்பாங்க, நீங்க பார்த்து கொள்ளலாம். அது மாதிரி இதைத்தான் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாழ்வாவது மாயம், மண்ணாவது திண்ணம், பால் போவது பிறவி கடல், பசி நோய் செய்த பரிதான். பசி என்கிற நோய் அப்படின்னார். இதை மாற்று இலக்கியம் சொல்லியாச்சு. நீங்க சிலப்பதிகாரம் படிச்சீங்கன்னா தெரியும். அதனுடைய சார்பு நூலாக வந்தது மணிமேகலை என்கிற நூல், சமண காப்பியம். அதுல ஒரு வரி சொல்லுவாங்க, மண்டினி ஞாலத்து உயிர்களுக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். மணிமேகலையினுடைய அந்த காப்பியத்தினுடைய சாரம் என்னன்னா, உயிர்களுக்கு உணவு கொடுத்தல் உயிர் கொடுத்தலை ஒக்கும். மண்டிலி ஞாலத்து உயிர்களுக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்.
பின்னாடி வந்த ராமலிங்க அடிகளார் இது போன்ற நிலையில் அவர் இதுக்குரியவர் அல்ல. நான் அவர் சொல்லும்போது வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு ஒரு வாசகம் அவருடைய அருட்பால உண்டு. அங்க பயிர் என்று சொல்லப்பட்டு உயிர்களை, எந்த உயிர் வாட்டம் அடைந்தாலும் அந்த வாட்டம் எனக்கு. அதனால அவர் என்ன பண்ணாரு, சத்திய ஞான தருமசாலை என்று ஒரு அமைத்து வடலூர், நெய்வேலிக்கு பக்கத்துல வடலூர்னு ஒன்று இருக்கிறது, ஒரு தருமசாலை அமைத்து அவர் ஏற்றி வைத்த நெருப்பு இன்று வரை அணையாமல் அமுது கொடுக்கப்படுகிறது. எங்க சத்திய ஞான சபையில் சில நூற்றாண்டுகளை அந்த சபை கடந்திருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் விடாது உணவு கொடுக்கப்படுகிறது. அப்ப அந்த உணவு என்பது ரொம்ப இன்றியமையாத ஒன்று. அதுவே சிவனடியார்களுக்கு கொடுக்கும்போது அதுக்கு பேரு வேற, மாகேஸ்வர பூசையாகிறது. உலக மக்களுக்கு போடும்போது உணவு அது அதனுடைய நிலை வேறு. அதுவே சிவனடியாருக்கு கொடுக்கப்படும் பொழுது அதனுடைய தன்மை வேறு என்பதை நம்முடைய பெரிய புராணம் நமக்கு உணர்த்துகிறது. நமக்கு இப்ப அந்த ஆராய்ச்சி இல்லை. பசி என்பது ஒரு நோய், அதான் செய்தி பாருங்க. அப்படியே உரைப்பகுதி பாருங்க. வேட்கை மிகும் இறைவன் சகல அவத்தையில், சகல அவத்தை என்பால் உடம்போடு கூடியிருக்கும் நிலையில் எல்லா கருவிகளையும் கூட்டி செயல்படுத்தும் நன்றியை மறந்து, கீழிருந்து கூட்டிட்டு வந்து நம்மளை கருவிகளோடு கூடி வச்சு இயங்குமாறு உதவி செய்கிற உதவியை மறந்து, எனவே நன்றியை மறந்து உலக நுகர்வுகளில் ஆசை மிக்கு, இறைவன் செஞ்ச உதவியை மறந்துட்டு உலகத்தின் மீது பற்று கொண்டு உண்டி பொருட்டால், பசியின் பொருட்டு ஒரு கால் அவியாது மண்டி எரியும் பெருந்தீ மாற்றுதற்கு. வயிறு ஆற சாப்பிடணும், பசி இல்லாம இருக்கணும், அதுக்குத்தான் இத்தனை பாடு. எனவே உண்ணும் உணவிற்காக ஒரு பொழுதும் தனியாமல் மேலோங்கி நிற்கும் பசியாகிய பெருந்தீயை மாற்றுவதற்காக என்ன செய்தாராம்? தின்திரள் சேர் வல்லார்கள் வல்ல வகையால் தொழில் புரிந்து. அப்படியே பாருங்க, திண்ணிய ஆற்றல் மிக்க வலிமை உடையவர்கள் தத்தமக்கு ஏற்றவாறு தொழில் செய்யும் போது, ஒருவர் துணி துவைத்து தருகிறார், ஒரு செருப்பு தைத்து தருகிறார், ஒரு மண்பாண்டம் செய்கிறார், ஒரு மருத்துவராக இருக்கிறார், ஒரு வழக்கறிஞராக இருக்கிறார், ஒரு நீதி அரசராக இருக்கிறார். இப்படி அவரவர் அவரவர் நிலையில உரிய தொழில்களை செய்து அப்படின்னார். எனவே அந்த நிலையில அந்த தொழில் எவ்வாறு அமைகிறது? அவரவர் வினைக்கேற்ப அமையும். அதனால தொழிலை செய்து சொல்றார், சொல் காலை முட்டாமல் செய்வினைக்கும்.
அந்த நிகழ்வுகள் நடைபெறுகிற காலத்தை சொல்ல பாருங்க. வினை செய்வதை செலுத்தும் காலத்தில், வினை செய்வதை செலுத்தும் காலத்து இடையறாமல் ஏறுகின்ற எதிர்வினையாகிய ஆகாமிய வினைக்கும். அப்ப அங்க மேல சொல்லப்படு செய்வினை என்பது ஆகாமிய வினை, எதிர்காலத்தில் வருகிற வினை என்று பொருள். செய்வினை, செய்த வினைனா கடந்த கால வினை. அதான் நம்ம இலக்கணம் படித்திருப்போம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். செய்த கடந்த காலம், செய்கின்ற நிகழ்காலம், செய்ய போகின்ற எதிர்காலமாகும். ஆனால் இங்க சொன்னாரு எதிர்கால வினை, ஆகாமிய வினை. எனவே அந்த வினைக்கும் முன் செய்வினைக்கும் செலவு, அதாவது செய்வினைக்கும், அதாவது முன் செய்து அத்துவாவில் கட்டுப்பட்டிருக்கும் பழவினையாகிய சஞ்சிதம் நுகர்ந்து கொண்டு இருக்கும் ஊழ்வினையாகிய பிராதத்த வினைக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? கடந்த கால வினை என்பது ஒரு புத்தகத்தில் இருக்குது, அதிலிருந்து ஒரு பகுதியை கொண்டு வந்திருக்கிறோம் நிகழ்கால வினையாக. அதில் இருக்கிற கட்டிங் பேஸ்டிங் பண்ணி கீழே அனுப்பிச்சுக்கிறார். அதை பேக்கேஜில் இப்படி போட்டு இன்னென்ன நாள் இன்னென்ன இன்னென்ன வகையாக அனுபவி அப்படின்னு கொடுத்துருக்கிறார். இதை அனுபவிக்க அனுபவிக்க புதிய வினை சம்பாதிப்பேன். அதை நான் பார்த்துக்கிறேன், புதிய நோட்டில் எழுதிக்கிறேன். அவை என்னது? பழவினை, அதன் வழியாக கொண்டு வந்திருப்பது நுகர்வினை. நுகர்வினையை நுகரும் காலத்து எதிர்வருவது எதிர்வினைன்னு பேர். பழவினைக்கு சஞ்சிதம் என்று பெயர். நிகழ்வினைக்கு கொண்டு வந்தது ஊழ்வினைன்னு பேர். எதிர்வினைக்கு ஆகாமியம் என்று பெயர். இது எது போலன்னு கேட்டீங்கன்னா, பழவினையிலிருந்து நுகர்வினையும், நுகர்வினையிலிருந்து எதிர்வினையும். இந்த எதிர்வினை என்னாகும்? இந்த பிறவி முடியும் போது ஆகாமியத்தில் போய் சேர்ந்துடும். ஆகாமியம் என்பது நம்முடைய வினை குவியல், நாம் சேமித்து வைத்திருக்கிற சுவிஸ் பேங்க் அக்கவுண்ட், ரகசியமான கணக்கு, யாருக்கும் கொடுக்கறது இல்லை இல்லையா? அந்த கணக்கில் சேமித்து இருக்கிற அக்கௌண்ட்ல இருக்கிற வினை. இன்னைக்கு நம்ம வரும்போது எவ்வளோ எடுத்துட்டு வர முடியும்? கொஞ்சமாக தான் கொண்டு வரணும். ஏன்? அதுக்கு மேலே வந்து கஸ்டம்ஸ் பிடிச்சிக்குவாங்க. நீங்கள் ஃப்ளைட்டில் போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், பேக் முதற்கொண்டு ஆளை முதற்கொண்டு எல்லாம் செக் பண்ணுவான். கரன்சிக்கு இது கொஞ்சம் கூடுதலாக இருந்து வச்சுக்கங்களேன், ஓரமாக கூட்டி போய் நிறுத்திடுவான். ஏன் இது எவ்வளோ போனேன், எங்கே போனேன், எதுக்கு போனேன், எல்லாம் டீட்டெயிலு கொடு அப்படின்னு கேட்பான். சார் அக்கௌண்ட்லேயே போட்டுருங்க அப்படின்னு வந்தா அக்கௌண்ட் டான்ஸ் அது கவனிக்கிறதுக்கு தனியான துறை வச்சிருக்கிறாங்க. இப்படிலாம் அரசு பார்க்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி சிவபெருமான் வச்சிருக்கிறார். கஸ்டம்ஸ் இருக்குது, சேல் டேக்ஸ் இருக்குது, எல்லா அமலாக்கத்துறை இருக்குது, எல்லா துறையும் சாமி வச்சிருக்கிறார். அதனால கணக்கை யாரும் மிஸ் பண்ணாமல் எழுதிடுவார். அப்போ நம்ம செய்யற வினை என்ன, செய்த வினை என்ன, செய்ய போற வினை, இதெல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்தும் போது என்ன இது குடோனுக்கு போச்சுன்னா அதுக்கு சஞ்சிதம் என்று பெயர், கொண்டு வந்திருப்பதுக்கு நுகர்வினைன்னு பேர். இந்த வினையை ஈட்டி அனுபவிக்கிற காலத்துல புதிய வினை வரும். அந்த புதிய வினைக்கு எதிர்வினை அல்லது ஆகாமியம் என்று பெயர்.
அது எது போல, சும்மா எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, நம்முடைய விதை நெல் அப்படின்னு ஒன்று வச்சுருப்போம். நம்ம தோட்டத்தில் அந்த நெற்களஞ்சியம் என்பதில் விதை நெல்னு வச்சுருப்பாங்க. அதில் ஒரு பகுதியை எடுத்து கொண்டு வந்து விதைக்கிறோம். அப்போ நெற்களஞ்சியமாக இருப்பது சஞ்சிதம். எடுத்து கொண்டு வந்து வயலில் போட்டோம் பார்த்தீங்களா, நாற்று நட்டு போடுகிறோம் பாருங்க, அந்த நெல் ஊழ்வினை கொண்டு வந்த வினை. இப்போ அந்த விளைவு விளைந்த பிறகு அறுவடை செய்கிறோம் பாருங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மூட்டை நெல்லை கொண்டு வந்து வயலில் போட்டு நாற்று நட்டு, இப்போ நாற்று வளர்ந்துருக்கிறது, அதை பிடுங்கி கொண்டு வயலில் வச்சு தண்ணி ஊற்றி பாதுகாத்து 3லிருந்து 6 மாத காலம் பாதுகாத்து வந்தோம்னா அறுவடை செய்கிறோம். அறுவடை செய்யும் போது ஒரு மூட்டை விதைச்சதுக்கு 100 மூட்டை விளையுது. இந்த 100 என்னாச்சு, மீண்டும் கொண்டு போய் அந்த குடோனில் கொண்டு போய் போட்டோம். எங்கள் நெற்கூட்டில் கொண்டு போய் போடுறோம் பாருங்க. இதுதான் சுழற்சி. இது எது போல, விதையிலிருந்து மரமும் மரத்திலிருந்து விதையும் எப்படி தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறதோ அதுபோல இது வினை சுழற்சி. அப்போ இது அப்படியே செயின் வந்து அப்படியே போயிட்டே இருக்குது. இது என்ன பண்ணணும், அந்தந்த இடத்துல செயினை கட் பண்ணணும். இது எப்போ நடக்கும்? குருநாதனுடைய கருணை நோக்கம் என்று உங்களுக்கு வாய்க்க பெறுகிறதோ அன்னைக்கு நடக்கும். அது வரைக்கும் இந்த தொடர்ச்சி தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதை பற்றி விரிவு இங்கே இல்லை, பிறகு பார்த்துக்கொள்ளும். ஆனால் செய்தி இதுதான்.